நாக்கடி அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கெல்லாம் நாக்கை கடிக்கிறது அப்படின்னு தான் நினச்சிங்க. அதுதான் இல்லை, மூக்கை வெட்டுற ஒரு ராணி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ராணி கர்ணாவதி. வேறு ஷாஜஹானுடைய இராணுவ படையவே எதிர்த்து நின்று போராடினவங்க நம்மளுடைய ராணி கர்ணாவதி அம்மா. அப்போ ஷாஜஹானுடைய தளபதி என்ன பண்ணுறாரு, நஜ்பத் கான். அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேலே போர் வீரர்களை போருக்காக அனுப்புகிறாங்க. அப்போ ராணி அம்மா என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மறைஞ்சு நின்று அவங்க வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. எந்த மாதிரி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா கொரில்லா தாக்குதல். கொரில்லா தாக்குதல்னால் அப்பப்போ மறைஞ்சு நின்று ஐம்பது பேர் நூறு பேரை கொலை பண்ணுறது, திரும்பி வந்து மறைஞ்சு நின்றுக்கிறது. இது மாதிரி பண்ண சமயத்தில் அந்த ஷாஜஹானோட தளபதி என்ன பண்ணுறாரு, பயந்து போய் இது வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்ததுக்கப்புறம் ராணி அம்மாவுக்கு அமைதியாக நம்ம வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தம் பேசுகிறாங்க. இப்போ ராணி அம்மாவுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னால், அவங்க முன்னாடி எந்த முகலாயர்கள் வந்து சிக்கனாலும் அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நீ சாகணும், இல்லைன்னா மூக்கை வெட்டிக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயந்தான் அவங்க கொடுப்பாங்க சான்ஸ். அப்படி ஏராளமான முகலாயர்கள் மூக்கை வெட்டிக்கிட்டு போன வரலாறு நிறைய உண்டு. அதுக்காகவே அவங்களுக்கு வந்து நாக்கடி அப்படிங்கிற பட்டம் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்களுடைய இறந்த தினம் மார்ச் எட்டு. இந்த நாளில் அவங்கள நினைவு கூறுவோம், பெருமைப்படுவோம்.